அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ் என்ற ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம பெரிய விஷயங்களை பேச போகிறோங்க. என்னங்க ஒரு கேப்பே கொடுக்கலிங்க. நான் உட்காந்து பார்த்துட்ருக்கேன், அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டே இருந்தால் நான் அப்படியே டைம் ஆயிடுச்சு, டைம் போனதே தெரியல. ஐயோ சீக்கிரமாக நம்ம வீடியோ டெலிவரி பண்ணுமேன்றதுக்காக ஓடி வந்தேன். Iran இல் ஒரு ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வு, லெபனானில் ஹெஸ்புல்லானுடைய ஹெஸ்புல்லான் எடுத்து பாருங்கள், ஹமாஸ்னுடைய முக்கிய துணைத் தலைவர் ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்கிறார். அது இல்லாமல் ரெட்சி கடல் பகுதியில் ஒரு தாக்குதல், எத்தனை பிரச்சனை. திடீர்னு அவன் Isreal வேறு ஒரு புதிய கருத்து வேறு சொல்லி சொல்லியிருக்காங்க. வேர்ல்டு வார் த்ரீ ஸ்டார்ட் ஆயிருமான்ற ஒரு பதட்டம் வேறு தொற்றி கொண்டிருக்கிறது. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு பரபரப்பான செய்திகள். அதனால தான் நானும் கொஞ்சம் பரபரப்பாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன் நான். ஸோ டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நான் Ravikumar RK சேனலில் அல் அரோரியினுடைய அதாவது தாக்குதல் எப்படி நடந்தது, யார் நடத்தியிருப்பாங்க, எந்த கோணத்தில் அவர் எந்த அளவுக்கு முக்கியமான நபர் அப்படின்றத பெரிய அளவுக்கு பேசியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துறேன். என்னுடைய வீ இன்னொரு வீடியோ பதிவில் நான் அதை போட்டிருக்கேன். அதை போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். அதனுடைய கண்டினியூஷனாக கூட எடுத்துக்கலாம், நம்ம தொடர்றதை தொடர்பாக கூட எடுத்துக்கலாம். Iran வந்து கடுமையான ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க லெபனானில் குறிப்பாக நடந்த தாக்குதல். ஷார்ட்டாக உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா, இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு, லெபனானில் ஹமாஸ்னுடைய துணைத் தலைவர், அது இல்லாமல் ஹமாஸ்னுடைய உளவு பிரிவு த தலைவர், ஹமாஸுக்கு முக்கியமான ஃபண்ட் ரிசோர்ஸ்னுடைய தலைவர் வந்து இன்னைக்கு காலையில் கார் குண்டு வெடிப்பு தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆக்சுவலாக இன்ன வரைக்குமே லெபனான் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கிறாங்க. ஒன்று, ட்ரோன் மூலிமா வந்து தாக்கல் நடத்தியிருப்பாங்களா, இல்லை கார் குண்டு வெடிப்பு நிகழ்வு நடந்திருக்குமா, இல்லை விமானத்தின் மேலே வந்து ஏதாவது ஸ்ட்ரைக் பண்ணியிருப்பாங்களா, எப்படி, இல்லை கட்டிடங்களுக்குள்ளே ஏதாவது வெடித்து இந்த மாதிரி வந்து விழுந்திருக்குமா, அந்த மாதிரி இன்னுமே ரொம்ப கன்ஃபியூஸ்டாகவே இருக்காங்க. இன்னும் முழுமையான தகவல் கிடைக்கல. இதுவரை Isreal தரப்பில் ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னாங்கன்னா இது நாங்கள் நிகழ்த்தில் அமைதியாகவே இருக்காங்க. ஆனால் Iran தரப்பில் மட்டும் ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முழுமையான கடும் கண்டனம், இது அமெரிக்கா பின்புலமாக இருந்து செய்திருக்கிறது, நாங்கள் நிச்சயம் இதுக்கான ஒரு வழிகளை நாங்கள் பார்ப்போம், இதற்கான கடும் விளைவுகளை நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த லெபனானில் நடந்த தாக்குதல், அதாவது ஹமாஸினுடைய துணைத் தலைவர் அல் சௌரி அவர்கள் இறந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி இருந்தது. Isreal தரப்புலையும் ஹமாஸ் தரப்புலையும் கைதிகளை பரிமாற்றிக்கொள்வதற்கான ஒரு சில பேச்சுவார்த்தை நடப்பதாக இருந்தது. ஆனால் என்ன ஆச்சோ தெரியல, திடீர்னு ரொம்ப காட்டமான ஒரு பதிலை சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைன்ற பேரில் எங்கள் பக்கம் திரும்பி கூட பார்த்துடாதீங்க Isreal, உங்ககிட்ட பேச்சுவார்த்தையே கிடையவே கிடையாது, நாங்கள் பார்த்து சொல்கிறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற அளவுக்கு ஹமாஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஹமாஸ் தரப்பில் சொல்கிறதையும் தாண்டி நான் மிக முக்கியமாக ஈரானுடைய விஷயத்தை பேச வந்தேன். அதை இந்த விஷயத்தை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டுனா கொஞ்சம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது இல்லாமல் அமெரிக்கானுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் எல்லாம் ஒரு சில தரப்பில் இல்லை வாஷிங்டன் ஜேர்னல்லாம் ஒரு சில பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கரெக்டாக Isreal வந்து இந்த பிரச்சனையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு வந்து ஒரு வேர்ல்டு வார் த்ரீ கொண்டு போய் விடுறாங்க, அப்படி இல்லையா தனக்கு சாதகமாக அமெரிக்கா வந்து கோத்து விடுறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. சிரியாவுக்குள்ளார தாக்குதல், டமாஸ்கஸ் பகுதியில் தாக்கல் நடத்துகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற பகுதியில் நடத்துகிற தாக்குதல், லெபனானுக்குள்ளே நடத்தப்படுகிற தாக்குதல், இப்படி சுற்றி சுற்றி நடத்தப்படுறது எல்லாமே அமெரிக்காவுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. ரெட்சி கடல் பகுதியிலேருந்து உள்ளே வருகின்ற அனைத்து கப்பலையும் வந்து இடைமறிக்கிறது, மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே அதுவும் இன்றைக்கி காலையில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் அமெரிக்கா கொஞ்சம் ஓ சம்திங் will happen, ஏதோ நடக்க போகுதுன்றதை உறுதி செஞ்சுட்டாங்க. ஆனால் அமெரிக்கா துணை இல்லாமல் நடத்தியிருக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் இஸ்லாமிக் ஜிஹாத், அதாவது லெபனானில் இருக்கக்கூடிய இன்னொரு பிரான்ச், அவங்க இந்த பிரான்ச் என்ன பண்ணியிருக்காங்கன்னா முழுமையாக ஹமாஸுக்கு ஆதரவாக, குறிப்பாக சலீத் அல் அவுரி அவர்கள் தாக்கப்பட்டதற்கு நாங்கள் முழுமையாக இந்த களத்தில் இறங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ஹெஸ்போலானுடைய தலைவர் நசரல்லா அவர்கள் இன்று மாலை பேசுவதாக இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு கேன்சல் அப்படின்னாங்க. இல்லை இல்லை ஆறு மணின்னாங்க. இன்னொன்று அவருக்கு அந்த என்ன சொல்ல வரார் அப்படின்ற நியூஸுக்காக தான் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தேன். பட் டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பட் மேஜராக என்ன சொல்லுவார், மேபி நாங்கள் டைரெக்டாக வார தொடுக்க போகிறோம், என்றைக்கு அவங்க எங்கள் எல்லை பகுதிக்குள்ளே, குறிப்பாக எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து தாக்கல் நடத்தினாங்களோ அன்றைய நாங்கள் இஸ்ரேலுக்குள்ளே நாங்கள் நடத்த தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது Isreal தான் நிகழ்த்தியதா என்ற ஆதாரங்கள் இதுவரை கிட்டியதா என்றால் இதுவரை கிட்டவில்லை. இஸ்ரேலும் ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கூட ஒத்துக்கல. ஸோ மொசாத் வந்து மிக சிறப்பான வேலைகளை செய்து கொண்டிருப்பதாக பத்திரிகைகள் வந்து புகழாரம் சூட்டி கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கம் துருக்கி கொஞ்சம் பயந்துட்டாங்க. எப்படி பயந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா, நேற்று இரவோடு இரவாக முப்பத்தி மூணு மொசாத்தினுடைய முக்கியமான லிங்க்குடைய நபர்களை கைது பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு வீட்டில் அதிரடியான கைது. துருக்கி துருக்கியினுடைய உளவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று லெபனான், அதாவது ஹமாஸுக்கு சம்மந்தப்பட்ட தலைவர்கள், துணைத் தலைவர்கள், இல்லை ஃபண்ட் ரிசோர்ஸ் எல்லாம் எங்கே நடக்குது அப்படின்னா ஒன்று லெபனான், இன்னொன்று துருக்கி, அப்படின்னா இங்கே வந்து கத்தார். இது மூணு தான் மெயின் செயின் லிங்க்கே. மற்றதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்காது. ஈரானில் கூட அவ்வளோ இல்லை. ஏன்னா Iran ஏன் இல்லைன்றது நான் இன்றைக்கி ஒரு தகவலை கூட உங்ககிட்ட சொல்கிறேன். துருக்கி வந்து one of the safest place. Lebanon கூட இதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க, மேபி அங்கே போயிடுவாங்க. அதனால் அங்கே இருந்து ஒரு சில நிகழ்வுகளை நடத்துவதற்கு, அதாவது இதே மாதிரி சேம் லெபனானில் எப்படி தாக்கல் நடத்துனாங்களோ அதே மாதிரி தாக்கல் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக உளவு தகவல்கள் சேகரித்ததின் அடிப்படையில் அங்கே தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு முப்பத்தி மூணு பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. முப்பத்தி மூணு பேர்த்த கைது பண்ண உடனே பத்திரிகைகள்லாம் பெரிய அளவுக்கு பரவ ஆரம்பித்து விட்டது. ஆஹா, இஸ்ரேலினுடைய மொசாத் இங்கே வந்து பெரிய வேலைகளை வந்து செய்ய ஆரம்பித்து விட்டது அப்படின்ற மாதிரிலாம் ஆரம்பித்த உடனே துருக்கி தரப்புலேருந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க, பாருங்க, உங்களோட கற்பனைகளுக்கு நான் பதில் கொடுக்க முடியாது, இது வந்து மொசாத் அந்த மாதிரியான, அதாவது எங்கள் சாயலில் ஹமாஸை சேர்ந்த யாருமே ஒருவர் கூட எதுவுமே தொடக்கூட முடியாது அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா துருக்கியிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹமாஸ் வந்து விடுதலை போராட்ட வீரர்கள், அவங்க அவங்க மண்ணுக்காக போராடுகின்றாங்க, அதனால் எங்கள் சாயலில் நிச்சயம் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் அப்படின்ற உத்தரவாதத்தை ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க இல்லையா. அதனால் நாங்கள் நிச்சயம் நாங்கள் பாதுகாப்போம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதையும் மீறி ஏதாவது Isreal எசகு புசுக்கான வேலைகளை செய்ததென்றால் முடிச்சிடுவோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் அந்த நிகழ்வுகளை அப்படியே ஓரளவுக்கு நான் கோர்வையாக கொண்டு வந்துட்டேன். அடுத்து நான் மிக முக்கியமான நிகழ்வு Iran இல் நடந்த நிகழ்வை பற்றி பேசலாம். Iran இல் நடந்த நிகழ்வு என்னென்னா, ஏற்கனவே அவங்களோட இராணுவ கமாண்டர் சொலைமானி அவர்கள் வந்து இறந்து நாலாவது வருடம் நாலாவது வருடம் அது எந்த பகுதியில் அந்த மேப்பில் பார்த்துக்கோங்க, இந்த டிஸ்ட்ரிக்டில் தான் நடந்திருக்குது, கெர்மான் அப்படின்ற டிஸ்ட்ரிக்டில் நடந்திருக்கிறது. கெர்மானில் அவர் புதைத்த இடத்துல ஒரு மசூதி பக்கத்தில் பெரிய ஒரு அனிவர்சரி மாதிரி நிறைய மக்கள், அதுக்கான வீடியோ வீடியோ பதிவு என்னால் காட்ட முடியல. உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சிங்க பாருங்கள், தொடர்ந்து நாலு நாளாக என்னை தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காங்க இவங்க, நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அதாவது எல்லோ கொடுத்துட்டாங்க, எத்தனை நாங்களும் எவ்வளோ தாங்க தாங்கிறத சொல்லுங்கள். ஆட் ரெவன்யூன்றது சுத்தமாக இல்லை, எத்தனை நாள் தான் நம்மள ஆட் ரெவன்யூ இல்லாமல் கண்டென்ட்டை தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கிறத சொல்லுங்கள். ரொம்ப வருத்தமான ஒரு செயலாக இருக்கிறது. இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் ஒரு சிலர் இந்த பக்கம் என்னடானா ஒரு பக்கம் ஆதரவாகவே சொல்கிறேன் அப்படின்றாங்க. பட் அங்கே யூடியூப் என்னென்னா இல்லை இல்லை நீங்கள் வந்து ஹமாஸினுடைய செய்திகளை பெரிய அளவுக்கு அதாவது லைட்டாக சொல்லாமல் செய்கிறாங்க, தடுக்கிறாங்கன்ற மாதிரி எனக்கும் தோணுது. சரி, நம்ம சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடலாம், நம்ம புலம்பல் உங்ககிட்ட தானே சொல்லி ஆகணும். இருந்தாலும் Iran இல் என்ன அப்படின்னா, அந்த ஒரு பெரும் கூட்டத்தில் திடீர்னு ஒரு நிகழ்வு, கிட்டத்தட்ட நாலு எக்ஸ்ப்ளோசிவ் நடந்ததாக சொல்லப்படுகிறது. ரிமோட் மூலியமாக இயக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவ்வளோ கூட்டத்தில் திடீர்னு வெடிச்சதுனால ஆரம்பத்தில் இருபதுன்னாங்க, அதுக்கப்புறம் நாற்பதுன்னாங்க. இப்போ நான் பேசுகிறேன் உங்ககிட்ட எண்பது வந்துருச்சு. இப்போ அட் ப்ரெசன்ட் எண்பது. மேபி இந்த வீடியோ முடிவதற்குள்ளே இல்லை உங்கள் காதில் வந்து செய்தியில் முடிவதற்குள்ளே நாளை வந்து நூறு நூற்றி இருபதோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன பண்ணியிருக்காங்க, பெரிய ஒரு க்ரௌடு, திரும்பியும் மக்கள் ஓரளவுக்கு சிதறி ஓடி இருக்காங்க. அந்த சிதறி ஓடுகின்ற இன்னொரு பகுதியில் குறிப்பாக ஒரு டாக்டர்ஸ் மாதிரி ஒரு டீம் வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. திரும்பி அந்த இடத்துல இந்த மாதிரி திடீர் திடீர்னு நாலு இடத்துல வெடித்ததுனால இந்த ஒரு சம்பவம் Iran ஐ உலுக்கி இருக்கிறது. Iran ஐ உலுக்கியிருக்குன்னா கடந்த நாற்பது வருஷத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள் இருபத்தி மூணாயிரம் பக்கத்தில் இறந்திருக்காங்க சிவிலியன்ஸ். குறிப்பாக இதில் வெஸ்ட் பேக்டு எம்இகே அப்படின்ற ஒரு கிளர்ச்சியாளர்களோட குரூப், அவங்க தான் பெரும்பாலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க தலைமையில் மட்டும் பதினேழாயிரம் பேர்த்த வந்து Iran இல் இதே மாதிரி வெடிகுண்டு நிகழ்வுகள்லாம் வைத்து கொண்டிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இதற்கு கூட மேபி அவர்கள் பொறுப்பேற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் Iran தரப்பில், Iran வந்து பாருங்கள், Isreal ஏதாவது பின்புலமாக இருந்து மொசாத் ஏதாவது வேலை செஞ்சுருக்குமா அப்படின்ற மாதிரியும் அந்த ஆங்கிள்லையும் யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஈரானுடைய மிக முக்கியமான நம்பர் டாப் கிளாஸ் எதிரி யாருன்னா ஃபஸ்ட்டு மொசாத் தாங்க. அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா, அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகளாக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். இதில் டாப் கிளாஸ் என்னென்னா சுலைமானி அவர்களை பெரிய அளவுக்கு டார்கெட் வச்சு கொன்னது யார் அப்படின்னா அமெரிக்கா. பட் அதற்கு உளவு தகவல் மூலியமாக ஜியோ லொக்கேஷன்லாம் யார் ஷேர் பண்ணியிருப்பாங்கன்னா நிச்சயம் மொசாத் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு விஷயத்தை Iran முழுமையாக நம்புகிறாங்க. நம்புறது இல்லாமல் இந்த ஒரு நிகழ்வு எப்படி போகுதுன்னு தெரியல. பட் ஈரானுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பதற்றம். இப்போ தான் Iran பெரிய அளவுக்கு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. ரெட் சீ கடல் பகுதியில் வேறு பெரிய அளவுக்கு நாங்கள் அமெரிக்காவை எதிர்க்க போகிறோன்ற மாதிரி அங்கே ஈரானுடைய போர்க்கப்பல்லாம் விரைந்து பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இங்கே ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு Iran கொடுக்குற ரியாக்ஷன் என்ன அப்படின்றதான் நம்ம பார்க்கணும். இப்போ அட் ப்ரெசன்ட் கரண்ட் நியூஸ் இருக்கிறனால நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் அதே நம்ம அப்படியே ரெட் சீ கடல் பகுதியில் போயிடலாம். ரெண்டு சம்பவம் பரபரப்பான ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு மூன்றாவது ஒரு சம்பவம் ஒன்று இருக்குங்க. ரெட் சீ கடல் பகுதியில் இன்று எமினி ஹவுதீஸ் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இந்த முக்கியமான சிஎம்ஏ சிஜிஎம்மோட கப்பல், இஸ்ரேலினுடைய போர்ட்டை நோக்கி போயிருந்த கப்பல் மீது நாங்கள் தாக்கல் நடத்தினோம், அதற்கு நாங்கள் முழு பொறுப்பு ஏற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா தரப்புல என்னங்கன்னா சென்டம், அதாவது யூஎஸ் சென்ட்ரல் கமாண்டு தனது எக்ஸ் தளத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆன்டிஷிப் பேலிஸ்டிக் மிசைல்ஸை செலுத்துனாங்க, அதை நாங்கள் முறியடிச்சிருக்கோம். பட் மூன்று ட்ரை பண்ணாங்க, மூன்றுமே முறியடித்து விட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எமினி அவதி சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா இல்லை இல்லை நாங்கள் தாக்கல் நடத்திட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் அடுத்த நிகழ்வுகள் என்ன அப்படின்னா ஓவராலாக டென்மார்க்கில் இருக்கக்கூடிய ஏபி மோலர் மெரக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியும், ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஹேபக் லாய்டு அப்படின்ற ஒரு கம்பெனியும், எவன் கிரீன் லைன், அப்புறம் எம்எஸ்சி ஷிப் கம்பெனி, இது மாதிரி மொத்தம் ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மொத்தம் ஒரு நாலஞ்சு கம்பெனி எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஓவராக நாங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணுறோம். அப்படி இல்லையா நாங்கள் ஆப்பிரிக்கா வழியில் கொண்டு போகிறோம், அது ரிசீவ் பண்ணுற நாடுகள் கொடுக்குற பணத்தை பொறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி சுற்றி போகிறதுனால எகிப்துக்கு மிகப்பெரிய லாஸ். நான் இப்போ திரும்பியும் சொல்கிறேன், நான் இந்த இடத்துல Isreal இழப்பதை விட சூயஸ் கேனல் வழியாக எகிப்துக்கு தாங்க அதிகமான இழப்புகள். ஏன்னா Isreal ஈஸியாக அந்த பக்கம் யூரோப் யூனியன்கிட்டேருந்து வாங்கிக்கிறாங்கன்ற ஒரு தகவலை நான் மறுபடியும் சொல்கிறேன். இஸ்ரேலோட இழப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான் எகிப்தோட கம்பேர் பண்ணும்போது. பட் ரெட் சி ரெட் C கடல் பகுதியில் ஒரு பெரிய பதற்றம். எமினி ஹவுதீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எங்களோட இலக்குகள் மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு இருக்காங்க. இந்த இடத்துல உங்கள் சந்தேகம், நான் நேற்று பேசிய தகவல் இன்று அதுக்கான விளக்கங்கள் கிடைத்து விட்டது. அமெரிக்கா ஒன்று விலகணும், அப்படி இல்லையா கூண்டோடு எல்லாத்தையும் கூட்டுட்டு போகணுன்ற ஒரு முடிவில் இருக்காங்க. யூஎன்எஸ் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்த ரெட் சீ கடல் பகுதியில் நடத்தப்படுகிற தாக்குதலை பற்றி விவாதிக்க வேண்டும், அதை தடுக்க வேண்டும், நாம் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதற்கான தீர்மானத்தை அமெரிக்கா கொண்டு வந்திருக்கிறது. அப்போ இந்த தீர்மானத்தின் மூலிமா என்ன சொல்ல வருது அப்படின்னா, கிட்டத்தட்ட இது வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து நம்ம தாக்கல் நடத்தலாம், தனியாக நாங்கள் ஏன் போய் மாட்டணும் அப்படின்ற மாதிரி முடிவில் அமெரிக்கா இருக்காங்க. எப்பயுமே இதுதான் கண்டென்ட்டு. ஆக்சுவலாக இது தெரியாமல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்லேருந்து மீதி எல்லாம் அமெரிக்கா வந்து கோத்து விட்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அமெரிக்கா வந்து கழுவுற மீனில் நழுவுற மீன் அவங்களுக்கு தெரியாது. எந்த சூழ்நிலை ஒன்று தனக்கு சாதகமாக இருந்தால் பண்ணுவாங்க இல்லையா, திரும்பி பார்க்காம போயிட்டு ஐயோ இஸ்ரேலா எங்கேயும் கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கிறது, இல்லை இல்லை Isreal பண்ணது ரொம்ப தப்பு தான், இஸ்ரேலே ஒரு தீவிரவாத நாடு தான் அப்படின்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. தனக்கு சாதகமாக இல்லாத பட்சத்தில் அவங்க போயிட்டு இங்கே தனியாக என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ என்ன, ஃப்ரான்ஸ் எஸ்கேப் ஆயிட்டாங்க, மற்ற ஃப்ரான்ஸை சுற்றி இருக்கக்கூடிய இத்தாலி வரல, ஜெர்மனி வரலன்ட்டாங்க, இந்த மாதிரி நிறைய நாடுகள், ஸ்பெயின் வரலன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நாடுகளுக்கு கலந்து போகும்போது இங்கே யூகேவும் அமெரிக்கா மட்டுமே பிரதானமாக நின்று தாக்கல் நடத்துவதை விட யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் ஒரு தீர்மானத்தை போட்டு அவங்க ஃபண்டில் கொண்டு வந்து ஏதாவது ஒன்று பண்ணலாமான்ற மாதிரியான முடிவுகளை கூட எடுத்திருப்பாங்க. அதே போல் ரஃபா எல்லை பகுதியில் மட்டும் ஒன் மில்லியன் பக்கம் கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேலுள்ள மக்கள் அந்த கேட்டு எப்போ தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்ற ஏக்கத்தில் அந்த பார்டர் பகுதியிலே இருக்காங்க. அந்த பார்டர் பகுதியில் இருக்கிறதுனால நான் உங்ககிட்ட நேற்று ஒரு தகவலை சொல்லியிருந்தேன். எகிப்து, அதாவது எகிப்தில் எகிப்து அதை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று கொடுத்தாங்க. யார்? Russia. த Russia ன்ற பாருங்க, என்ன நீங்கள் நிறைய ரோலிங் ஆகுது. Isreal தரப்பில் ஒரு பிளான் ஒன்று கொடுத்தாங்கல்ல, அந்த Isreal தரப்பில் கொடுக்கப்பட்ட பிளானை முழுமையாக நிராகரிச்சிட்டாங்க சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள். அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா காங்கோ கிட்ட பேசுகிறாங்க. காங்கோ கிட்ட நெதன்யாகு அவர்கள் இது மாதிரி நாங்கள் குறிப்பாக பாலஸ்தீன பாலஸ்தீனா அந்த Gaza பகுதியில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் இருக்காங்களே, அவங்கள கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அகதிகளாக வச்சுக்கோங்க, அதுக்கான ஃபண்டுலாம் நாங்கள் கொடுத்துட்றோம், இங்கே நான் முழுமையாக ஹமாஸை நீக்கிட்டு புனரமைக்கப்பட்டு அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டுக்கிறேன், ஏன்னா நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்ற மாதிரியான டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. காங்கோ இன்னும் பதில்களை சொல்லலை. பட் இருந்தாலும் நேற்று கொடுத்த திட்டத்திற்கே, அதாவது எகிப்து, சவுதி இந்த சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு கொடுக்கப்பட்ட திட்டத்திற்கே அமெரிக்கா கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. அது அப்படிலாம் முடியாது, ஆக்சுவலாக அது அவங்க நாடு, அவங்க நாட்டிலேருந்து வெளியேற்றுவதற்கான அதிகாரம் நம்மளுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி நேற்றே அமெரிக்கா சொல்லிட்டாங்க. இருந்தாலும் Isreal தரப்பில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. உள்ளே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றிட்டு அந்த இடத்த முழுமையாக துடைச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே நடக்கிறது உள் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்பதை வேறு. அதனால தான் உள்ளே இருக்கக்கூடிய வீரர்களை கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப பெற்றிருக்கிறாங்கன்ற தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. இன்று ஜாப்லியா கேம்பை சுற்றி, அதாவது இன்னொரு இடத்துல மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக கான் யூனிஸ் பகுதியில், ஜாப்லியா கேம்ப்னா நார்த் ஜோனில் இருக்கும், இங்கே இன்னொரு பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல், நிறைய இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த பக்கம் ஹெஸ்புல்லாவில் இருந்து, அதான் லெ லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா ஒரு பெரிய தாக்குதல் இஸ்ரேலுடைய ஒன்பது இடத்துல தாக்கல் நடத்தியிருக்கிறதா ஸோ வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஓரளவுக்கு நான் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு சின்ன சின்ன சித்து விளையாட்டுகளை நம்ம பார்த்துடலாம். அமெரிக்கா தனது கனவுகளை பூர்த்தி செய்ய செய்து விட்டது. அதே சமயத்தில் ஒருத்தனை ஏமாற்றணும் அப்படின்னா நம்மளும் இலக்க தாங்க செய்வோம். இது நிஜ வாழ்க்கையிலையும் நடக்கும், நாடுகளுக்கும் நடக்கும். அது அமெரிக்கா பாருங்கள், எக்ஸ்போர்ட், அதாவது ரெண்டா ஆயில் எல்என்ஜி எக்ஸ்போர்ட் இருக்குல்ல, நம்ம டாப் ஒன் வந்துட்டாங்க. ஆஸ்திரேலியா ரெண்டாவது பிளேஸில் வந்துட்டாங்க. கத்தார் வந்து மூணாவது பிளேஸில் இருக்காங்க. ஆனால் கத்தார் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டில் இருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒம்பது ஒன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சிட்டாங்க. அமெரிக்கா யூரோப் யூனியனை கொஞ்சம் தன்வசப்படுத்தி, இங்கே பாருங்கள் Russia கெட்டவங்க, அவங்கள ட்ரா ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி எங்களை நம்பி இருங்கன்னு சொல்லிட்டு Ukraine ஐ தூண்டி விட்டு அங்கே பெரிய பிரச்சனை பண்ணி பெரிய அளவுக்கு தனது அடிமைகளாக மாற்றிட்டாங்க. இப்போ அமெரிக்காவின் நவீன அடிமைகள் யார் என்றால் அது ஐரோப்பா தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு முழுமையாக அவங்கள நம்பி இருக்கிறாங்கப்ப அவங்க சொல்கிறதே ஆமா சார் ஆமா சார்ன்றாங்க. அமெரிக்கா வந்து இப்போ வெள்ளை காக்கா பறக்குதுன்னா இப்போ யூரோப்பியன் நோ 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 அதுக்கு மேலே லைட்டாக ப்ளூ கலர் கூட அடிச்சிருக்கு பாருன்ற மாதிரி கதைகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க யூரோப்பியன். அதனால் அவர்களுக்கு தனது வியாபாரத்தை முழுமையாக ஐரோப்பாவுக்கு செலுத்தி விட்டு அதே சமயத்தில் Russia வை கட் பண்ணுறாங்க. Russia பொருளாதார ரீதியாக முடக்கணும்னு நினைக்கிறது அமெரிக்காவின் திட்டம். இந்த இடத்துல வெற்றி பெற்றாங்க. ஆனால் இந்த வெற்றியில் அமெரிக்கானுடைய கடன் தொகை எவ்வளோன்னா முப்பத்தி நாலு ட்ரில்லியன் பக்கம் வந்திருக்கிறதா அமெரிக்காவுடைய காங்கிரஸ் சொல்லுது. ஒவ்வொருத்தனுடைய தலைமையிலும் வந்து ஒரு லட்சம் டாலர் கடனுக்கு மேலே இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஸோ ஒரு பக்கம் தனது வியாபார வித்தியை வளர்த்தாலும் இன்னொரு பக்கம் வந்து கடன்களை அதிகரித்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. லைட்டாக அப்படியே Ukraine பக்கம் போயிடலாம். Ukraine இல் இருக்கக்கூடிய கியூ தலைநகர் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான கேமரா எல்லாம் கேமரா எல்லாமே இருக்கு இல்லையா, வீட்டில் இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய கேமராஸ் எல்லாமே வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. காரணங்கள் என்ன அப்படின்னா அந்த கேமராவை ஹேக் பண்ணி அதை தாக்கல் நடத்துகிறாங்களான்ற ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது Ukraine தரப்பில். அதனால தான் இன்றைக்கி தலைநகர் கியூவில் இன்னொரு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. போலந்துடைய ஃபாரின் மினிஸ்டர் உடனடியாக தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தப்படுகிற ஆயுதங்களை நம்ம யாருக்கு கொடுக்கணும், அமெரிக்காவுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இன்னொரு நிகழ்வை நான் உங்ககிட்ட பெரிய அளவுக்கு சொல்லணும்னு நினச்சேன் நான். நேரத்தின் காலத்தின் கட்டாயத்தின் காரணமாக நான் Ravikumar ஆர்கே சேனலில் அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். குறிப்பாக இந்த பக்கம் சோமாலியாவும் சோமாலியா லேண்டும் எத்தோப்பியாவும் பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்டு போட்டாங்க இல்லையா, அந்த அக்ரிமெண்ட்டுக்கான வரைபடத்தை கூட பாருங்கள். இந்த அக்ரிமெண்ட்டில் திடீர்னு சோமாலியா இடையில உள்ள வந்து இல்லை இல்லை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன விதமான அக்ரிமெண்ட், ஏன் ஒத்துக்க மாட்டேன்றாங்க தகவல், இது கொஞ்சம் பெரிய விஷயம், கொஞ்சம் நான் ஷார்ட்டாக சொல்ல முடியாது. அதனால் நாளைக்கு நம்ம Ravikumar ஆர்கே சேனலில் இதை பற்றி நம்ம பேசலாம். நம்ம ஏன்னா இன்றைக்கி சோமாலியா எத்தோப்பியா அக்ரிமெண்ட்டுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க, பெரிய கொண்டாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு சோமாலியா உள்ளே வந்து தடுத்துட்டு இருக்காங்க. இதில் எகிப்தோட அரசியல் என்ன இருக்கிறது, எகிப்துக்கு என்ன பாதிப்பு வரப்போகிறது அப்படின்றத பார்த்தலாம். லை ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை நான் பேசுகிறேன். ஒன்று, அமெரிக்கா நிலைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இன்றோடு நூற்றி பதினெட்டு. அன்றைக்கி நூறு செலிப்ரேட் பண்ணாங்க கேக் வெட்டி. இன்றைக்கி பாருங்கள் நூற்றி பதினெட்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தொடர்ந்து அமெரிக்காவுடைய நிலைகளை காலி பண்ணுவதுதான் எங்களுடைய முதன்மையான நோக்கம் என்று கருதி நூற்றி பதினெட்டு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சுற்றி இருக்கக்கூடிய Iran ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு ஒரே ரெண்டு டைம் வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாகிஸ்தான். பாகிஸ்தான் சீனா கிட்டிருந்து J thirty one stealth fighter jet வாங்குவதற்கான ஒப்பந்தங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ளே வந்து சேருவதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அமெரிக்கானுடைய F thirty five fighter jet இருக்குது. அதை தாண்டி சீனா கிட்ட ஒப்பந்தம் போகிறது பாகிஸ்தான் அமெரிக்கா ஏற்றுக்குதா என்னன்னு தெரியல. இருந்தாலும் பாகிஸ்தான் நம்ம சப்போஸ் ஜே தேர்ட்டி ஒன் வந்தது அப்படின்னா இது one of the fifth generation fighter ஜெட்டுன்னு சொல்லப்படுகிறது. இதற்கு இந்தியா பதிலடியாக வேற எங்கேயா வாங்க போகிறாங்களா இல்லை ரஃபேலே போதுமா நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் இந்த ஒரு டாக் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. இந்த அக்ரிமெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி எட்டுக்குள்ளே பாகிஸ்தானுக்குள்ளே கொண்டு வர மாதிரியான பிளானில் இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்க போகிறது என்று. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு நம்ம பேசிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.